Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருப்பது பார்ட்னர்ஷிப் டீட். இதை பற்றி தான். வாங்க விரிவாக பேசுவோம். நம்மள நிறைய பேருக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்குங்க. என்கிட்ட பணம் இருக்குங்க, ஆனால் நான் எந்த தொழில் செய்ய போகிறேனோ அதில் எனக்கு போதிய அளவு நாலேஜ் குறைவு. அதனால் அதில் எக்ஸ்பர்ட்டாக யார் இருக்காங்களோ அவங்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணணுன்னு ஆசைப்படுறேங்க. என்கிட்ட பணம் இல்லைங்க. எந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறனோ அதில் எனக்கு நிறைய போதுமான அறிவு இருக்குங்க. ஆனால் எனக்கு முதலீடு செய்வதற்கு ஆள் தேவைங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவங்க சேர்ந்து தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்கள் சேர்ந்து தொழில் செய்ய விரும்பினால் உங்களுடைய தொழில் எதை சார்ந்தது அப்படிங்கிறதுல துவங்கி எல்லா விதமான கண்டிஷன்ஸையும் நீங்கள் ஒரு ஆவணமாக தயாரிக்க வேண்டும். அதுதான் வந்து பார்ட்னர்ஷிப் டீட். இது வந்து கட்டாயமாங்க, அவரும் நானும் ஃப்ரெண்டு தாங்க, நாங்கள் அப்படியே நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நடத்தி கொள்ள சாத்தியம் இல்லை. ஏன்னா அப்படி நீங்கள் செய்தால் ரெஜிஸ்டர் பண்ணாமல் ஒரு ஆவணமே ஒரு ஆவணமாக நீங்கள் கிரியேட் பண்ணாமல் ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளை ஏதாவது சிக்கல்கள் ஏற்பட்டால் நீங்கள் நீதிமன்றத்தை நாட முடியாது அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு ரெண்டு பேரோட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லைன்னா ரெண்டுக்கு மேற்பட்ட நபர்களோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது ஒரு பார்ட்னர்ஷிப் டீட். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பார்ட்னர்ஸ் சேர்க்க போகிறீங்க, ஒருவர் இருவர் கட்டாயமாக இருக்கணும், ரெண்டு பேர் கட்டாயமாக இருக்கணும். அதற்கு அடுத்து எத்தனை பேரை நீங்கள் சேர்க்க போகிறீங்களோ அவங்களுடைய விவரங்களை இந்த டாக்குமெண்ட்டில் எழுதணும். இந்த நிறுவனத்தின் பெயர், இந்த நிறுவனத்தின் அமைவிடம், எந்த இடத்துல இந்த நிறுவனம் அமைக்க போகிறது. நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலாக செய்ய போகிறீங்க அப்படின்னா எந்த இடத்தை மையமாக வைத்து செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது, அது வாடகை கட்டிடமாக இருந்தாலும் அதனுடைய விவரத்தையும் நீங்கள் கொடுக்கணும். சரி, ரெண்டு பேரும் எவ்வளவு முதலீடு செய்ய போகிறீங்க, உங்களுடைய முதலீடு எவ்வளவு, ரெண்டு பேரோ இல்லை நாலஞ்சு பேரோ, யார் யார் எவ்வளவு முதலீட்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் அதில் நீங்கள் குறிப்பிட வேண்டும். நீங்கள் எந்த தொழில் செய்ய போகிறீங்க, அந்த தொழிலில் டே டு டே ஆக்டிவிட்டீஸ் என்னவா இருக்க போகுது, எத்தனை பேரை நீங்கள் அப்பாயிண்ட் பண்ண போகிறீங்க, இல்லை அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கொடுக்கணும். இந்த தொழிலில் மாதம் மாதம் வருமானமாக எடுத்துக்க போகிறீங்களா, இல்லை ஒரு பிஸ்னஸ், ஒரு வீடு கட்டுறீங்க, வீடு விற்பனை செய்த பிறகு அதில் வரக்கூடிய லாபத்தை பிரித்து எடுத்துக்க போகிறீங்க, அப்படி நீங்கள் உங்களுடைய லாபத்தை பிரித்து எடுத்துக்கொள்ளும் முறையையும் இல்லை மாதம் மாதம் வருமானமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய முறையையும் நீங்கள் அதில் தெளிவாக எழுதி வைக்க வேண்டும். அதே போல் உங்களுக்கு ஒரு இந்த உங்களுடைய பார்ட்னர்ஷிப் மூலமாக தொடங்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு நீங்கள் வந்து அதை வந்து அக்கௌண்ட் ஆப்ரேட் பண்ணணுன்னா யார் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் அதில் நீங்கள் குறிப்பிடணும். லாபம் நஷ்டம், நஷ்டம் வந்தால் யார் ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது கட்டாயம் குறிப்பிட வேண்டும். எவ்வளவு எவ்வளவு ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறதையும் குறிப்பிடணும். முக்கியமாக ரிட்டையர்மெண்ட், இதில் வந்து 3 பார்ட்னர் இருக்கோங்க. யார் எப்போது வேண்டுமானாலும் ரிட்டையர்மெண்ட் ஆகிக்கலாங்க. நீங்கள் இந்த பார்ட்னர்ஷிப் டீட்லேருந்து, இந்த பார்ட்னர்ஷிப் முறையிலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான முறைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அதில் நீங்கள் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் அடுத்த நிலையில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஒரு பார்ட்னர் இறந்துடுறாங்க. இறந்துட்டா அவருடைய பங்கை அவங்களுடைய வாரிசுங்களுக்கு கொடுத்துடுவீங்களா, இல்லை அவர்களுடைய யார் இறந்த பார்ட்னரின் வாரிசுகள் யாரையாவது ஒருத்தரை பார்ட்னராக சேர்த்துக்க போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு பார்ட்னர் இறந்துட்டா என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் அதில் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். இந்த பார்ட்னர்ஷிப் டீட் இந்த ஒரு பிஸ்னஸ்க்கு மட்டும்தானா, இல்லை இது போல் பிஸ்னஸ் தொடர்ந்து நீங்கள் இதே போல் ஒரு பிஸ்னஸை தொடர்ந்து செய்வதானாலும் அதையும் நீங்கள் அதில் குறிப்பிடணும். அதாவது நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் டீட் ரெடி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வசதி என்னென்ன தேவைப்படுகிறதோ அத்தனை விவரங்களையும் நீங்கள் சட்டப்படி முறைப்படி ஆவணப்படுத்தி வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு நஷ்டம் ஏற்பட்டால் எத்தனை பார்ட்னர் இருக்காங்களோ அவங்க யார் யாரெல்லாம் இதை ஈடு செய்யணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் குறிப்பிடணும். முக்கியமாக பார்ட்னர்ஸ்லேயே நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. இதில் வந்து லாபத்தில் மட்டும் எனக்கு ஒரு 10% கொடுங்க, 15% கொடுங்க, என்னுடைய டே டு டேயில் நான் வந்து என் வேலை மட்டும் பண்ணுவேன். காலையிலேருந்து சாயந்தரம், காலையில் 9 o'clockலேருந்து ஈவினிங் 6 வரைக்கும் என்னுடைய வேலை நேரமாக இருக்கும். நான் இந்த அலுவலகத்தில் வந்து வேலை செய்வேன், ஆனால் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற பார்ட்னர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய தொகை எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறதையும் நீங்கள் அதில் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். சரிங்க, இவங்க இல்லாமல் புதுசாக ஒரு பார்ட்னரை நீங்கள் சேர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அதற்குரிய விதிமுறையையும் கொடுக்கணும். ஒரு 10 பார்ட்னர் இருக்காங்க அப்படின்னா 10 பார்ட்னர் இருந்தால் 10 பார்ட்னருடைய சம்மதத்தையும் பெற்று தான் நீங்கள் ஒரு புது பார்ட்னரை இந்த கூட்டு பிஸ்னஸ்க்குள்ளே நீங்கள் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதையும் மறந்துடக்கூடாது. சரி, இப்படி ஒரு பார்ட்னர்ஷிப் டீட் தயாரித்து என்ன செய்ய வேண்டாம்? முதல் நிலை, சாதாரணமாக 2 பேரும் மட்டும் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது நிறுவனமாக பதிவு செய்து கொள்ள விரும்பாதவங்க முதல்ல என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் டீடை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணிப்பாங்க. அவங்க இந்த தொழிலுக்கு எவ்வளவு முதலீடு போட்டிருக்காங்களோ அதில் 4% கட்டணம் கட்டி ஸ்டாம்ப் டியூட்டி கட்டிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் செய்து கொள்ளலாம். அந்த ரெஜிஸ்டர் ஆவணத்தை வைத்து நீங்கள் இந்த பிஸ்னஸை தொடர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். யாராவது இதிலிருந்து வெளியேறினாலும் அதை விவரிக்கக்கூடிய ஒரு ஆவணத்தையும் நீங்கள் கிரியேட் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் வந்து முறை. இல்லைங்க, பார்ட்னர்ஷிப் டீடோட மட்டும் இல்லைங்க, நாங்கள் இது ஒரு ஃபார்மாக ஒரு கம்பெனியாக வந்து ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆஃப் ஃபார்ம்ஸ் அதில் உங்களுடைய இந்த பார்ட்னர்ஷிப் டீட் உங்களுடைய என்னென்ன நீங்கள் கண்டிஷன்ஸ் எல்லாம் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அத்தனை விவரங்களையும் எழுதி நீங்கள் இந்த பார்ட்னர்ஷிப் டீடை ரெஜிஸ்டர் ஆஃப் ஃபார்ம்ஸில் ரெஜிஸ்டர் செய்து கொண்டால் உங்களுக்கு அது பதிவு செய்யப்பட்டதாக இருக்கும். நான் வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பிஸ்னஸ் பண்ணுறேங்க, இப்போ திடீர்னு போயிட்டு என்னுடைய அந்த ரெஜிஸ்டர் ஆஃப் ஃபார்ம்ஸில் நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த பார்ட்னர்ஷிப் டீட் செக்ஷன் பார்ட்னர்ஷிப் ஆக்டில் செக்ஷன் 58ல் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த பிரிவின்படி நீங்கள் எப்போ பிஸ்னஸ் தொடங்கினவங்களா இருந்தாலும் காலை வரையறையெல்லாம் இதுக்கு கிடையாது. நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கினதாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பிரிவின்படி 58 இந்த பிரிவின்படி நீங்கள் பதிவு செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் இந்த சட்டப்பிரிவு உங்களுக்கு கொடுக்குது. நீங்கள் ஃபார்மாகவும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெறுமனே பார்ட்னர்ஷிப் டீடாகவும் சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் பதிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் சின்னதாக தொழில் ஆரம்பித்தாலும் 50 லட்சம் முதலீடு செய்தாலும் 25 லட்சம் முதலீடு செய்பவர்களாக இருந்தாலும் உங்களுடைய உயிர் நண்பன் உடன் பிறந்த சகோதரனோடு நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறவங்களாக இருந்தாலும் ஒரு பார்ட்னர்ஷிப் டீட் கிரியேட் பண்ணிவிட்டு அதன் மூலமாக நீங்கள் அதை பதிவு செய்து அதன் மூலமாக ஒரு தொழிலை தொடங்கினால் நாளைக்கு லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் இல்லை பார்ட்னருக்கு இடையே ஏதாவது ஒரு சிக்கல்கள் உருவானாலும் அதை தீர்த்து வைக்க இந்த ஆவணம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.